மீனராசிக்கு இதனால் வரையில் ரெண்டாம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் வந்து இப்போ மூன்றாம் இடத்துக்கு போகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன ராசிக்கு 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறார். எனவே நீங்கள் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் இருந்துச்சுன்னா வந்து அதை தவிர்த்துக்கணும். அப்படி இல்லாட்டி கவனமாக செய்கிறது ரொம்ப நன்மை பயக்கும். அது மாதிரி புதிய தொழிலில் முதலீடு செய்யும்போது செய்வதை தவிர்த்துக்கலாம். அப்படி ரொம்ப கவனமாக முதலீடு செய்யணும். மற்றவங்களை வந்து உதவி எதிர்பார்க்க வேண்டாம், அது உங்களுக்கு நன்மை பயக்காது. உங்களால் உங்கள் நண்பர்களுக்கு நன்மை நடைபெறும். ஆனால் அவங்களால நன்மை நடைபெறுமா அப்படின்னா அது கொஞ்சம் கேள்விக்குறி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தந்தை வழியால் வரக்கிட்ட சொத்துக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது மூலியமாக நடைபெறக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். அது மாதிரி வேலை தொழிலில் வருமானம்லாம் நல்லா இருக்கும். பிரச்சனை தீரக்கூடிய காலகட்டம். வந்து வேலை தொழிலில் வந்துட்டு வருமானம் நல்லா தான் இருக்கும். நீங்கள் வந்து எந்த பிரச்சனையும் உண்டு பண்ணிக்காமல் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் அதை போக்கிலே விட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஒரு நல்ல பொருளாதார நிலையை அடைய முடியும். வேலை தொழில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நீங்கள் தேவையில்லாமல் தலையிட்டு குழப்பிடாதீங்க. இருக்கிறத நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுட்டு நீங்கள் அதை அப்படியே போனீங்கன்னா இந்த ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய காலகட்டமாக காணப்படுகிறது.